Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி ராசி பலன்கள் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி ராசி பலன்கள் குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் இதன் மூலமாக இன்றைய தினம் முழுவதும் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு நாள் தாங்க சந்திராஷ்டமம் இருக்குது. நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்காதுங்க. அதனால முழுமையான ஒரு நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சாகணுங்க. அது என்ன விஷயங்கள்னு பார்க்கும்போது முதலாவதாக உங்கள் மேல இருக்கக்கூடிய தேவையில்லாத பழிபாவங்கள், விமர்சன பேச்சுக்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்டுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அது தானாகவே நீங்கிவிடும். நீங்க உங்க காரியங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணுங்க. அமைதியாக உங்க காரியங்களை நீங்கள் ஈடுபட்டு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீங்க ஒதுக்கி வைத்து விட்டு உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை கூட உங்களால வந்து இழுபறியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்கிறதுனால மனதில் தேவையில்லாத சிந்தனைகளை வந்து புகுத்தக்கூடாதுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு ப்ரெஷரும் குறையக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மனதில் உள்ள தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையில்லாத குழப்பமான சிந்தனைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அது முதலாவது விஷயமாக அமைகிறது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வந்து ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வந்து ரெடியா இருப்பாங்க, நிறைய பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கான நல்ல ஒரு உற்சாகமான விழிப்புணர்வான சூழலை நீங்க உருவாக்கி கொள்வதில் இன்னைக்கு கவனம் செலுத்தியே ஆகணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. உங்க வழக்கமான வே- காரியங்களை மட்டும் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புதுசாக சில பிளான்களை வந்து நீங்க ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தாங்க ஆஃபர் இருக்கு, போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆசையெல்லாம் தூண்டி விடுவாங்க. அதன் மூலமாக நீங்களும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் போட்டு கொஞ்சம் கடனை எக்ஸ்ட்ரா கூட வாங்கி கூட சில முதலீடுகளை பண்ணீங்க அப்படின்னா அது லாஸ் ஆகிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிருங்க.
மற்றவங்க ஈஸியாக உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால நீங்க மற்றவங்களை நம்பாதீங்க. யாரையும் நம்பாம பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அலர்ட்டா இருந்துக்கங்க, இன்னைக்கு ரொம்ப அவசியம் அது உங்களுக்கு. மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்துல மட்டும் நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. பணத்தை வந்து யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க. மேலும் செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவசியமான ரொம்ப அத்தியாவசியமான செலவு மட்டும் இன்னைக்கு பண்ணுங்க. மற்ற செலவுலாம் நாளைக்கு தள்ளி போறது உங்களுக்கு நல்லது. மேலும் புதுசாக ஏதாவது காரியங்களை ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்தாலும் அதை நீங்க நாளைக்கு தள்ளி போட்டுக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். செலவுகள்லாம் தள்ளி போடுங்க. சில செலவுகள் வந்து உங்களுக்கு தள்ளி போடுவதன் மூலமாக அது செய்ய தேவையில்லாத சூழல் கூட ஏற்படலாம். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவும் அமையுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்க கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், உங்களுக்கு இஷ்டமான விளையாட்டுகளை விளையாடலாம். மேலும் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது, கோயிலுக்கு போறது எல்லாமே உங்களுக்கு கோபத்தை தணிப்பதற்கான வழிமுறைகளாக அமையும். கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தாங்க ராஜா. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியுங்கிறதுனால இன்னைக்கு மிக முக்கியமான மூன்றாவது விஷயம் என்னன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. எந்த விதமான சூழலிலும் வந்து கோபத்தினால தவறான முடிவுகள் எடுக்கிறது, பதற்றப்படுகிறதுலாம் வேண்டாங்க. உங்க வழக்கமான அனுபவம் வாய்ந்த வேலையில் மட்டும் செய்து கொண்டு இன்றைக்கு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக தான் உங்களுக்கு காதல் வாழ்க்கையும் இனிமையாக மாறுங்க. காதல் வாழ்க்கையில உங்க காதலோட நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் பொறுமை, நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். காதலர்கிட்ட மட்டுமல்ல, நீங்க உங்க சொந்த பந்தங்கள், நெருக்கமானவர்கள் யார் கூட பேசும்போதும் வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறாக தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான தன்மையை வந்து நீங்கள் வெளிக்காட்டுறதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கிறதுனால உங்களால் வந்து முழுமையாக உங்க கருத்துக்களை வந்து சொல்ல முடியாதுங்க. அதனால இன்னைக்கு நீங்க பேசுனா எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக முடியாமல் போகலாம். அதனால பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்ப நீங்க பேசிக்கலாம். நாளைக்கு உங்க முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்துறது நல்லதுங்க. ஏதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா அமைதியா மத்தவங்க என்ன சொல்றாங்கிறத காதுல கேட்டுக்கிட்டு நீங்க வந்து உள்வாங்கி மட்டும் நீங்க உங்க சூழ்நிலையில வந்து உள்வாங்கி கொண்டு நீங்கள் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சுக்களை வந்து நீங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால உங்களுக்கு மைண்டு டைவர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. நேராக விரயங்கள் ஏற்படும். மேலும் மன உளைச்சல் ஏற்படலாம். அதனால வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. யாருக்காகவும் வந்து யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது பணத்தை வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. உங்க கருத்துக்களை நீங்க மற்றவங்க கேட்டால் மட்டும்தான் சொல்லணும், இல்லைன்னா அமைதியா இருந்தது நல்லது. ஏன்னா ஈவன் சோசியல் மீடியாவான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட நீங்க உங்க கருத்துக்களை எதுவுமே இன்னைக்கு பதிவிட வேண்டாம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு நிம்மதி பெறுங்க. ஏன்னா தேவையில்லாத சர்ச்சைகள் அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு தலைவலியாக அமையலாம். எனவே வார்த்தைகள் கவனமா இருக்கணும். நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கும்போதும் கவனமா இருக்கணுங்க. வாக்குறுதிகள் அள்ளி வீசிடாதீங்க. உங்களால முடியும் அப்படின்னு உறுதியா தெரிஞ்சால் மட்டும்தான் வாக்குறுதிகள் கொடுக்கணுங்க. இல்லைன்னா நாளைக்கு நீங்க வாக்குறுதிகள் அளித்துக் கொள்ளலாம். இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ வார்த்தைகளை கவனம் வேண்டும். தீய சொற்களை பேசாதீங்க. கனிவோடு அன்போடு பேசுங்க. அப்படி பேச முடியாத தருணங்கள் ஏற்பட்டால் நீங்க அமைதியாக இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து மனசுல பயத்தை வந்து வச்சுக்கொள்ள கூடாது. மேலும் உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமான கவனத்தை செலுத்தணுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணவுகளை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அலர்ஜி தரக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க வந்து விட்டொழியுங்கள். முடிஞ்சா வீட்லயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. அது ஆரோக்கியமாக இருக்கும்.
மேலும் உடம்பை வருத்திக்கிட்டு அதிகமாக நீங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வது, தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை செய்யறது, அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஓவர் வெயிட் தூக்குறது, உங்களால் முடியாத அளவுக்கு அதிகமான வலுவை வந்து தூக்கி உங்க உடம்பை கெடுத்துக்கிறதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு எந்திரிச்சு உங்கள் வழக்கமான வேலையெல்லாம் முதல்ல முடிங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்கள் அலுவலக பணிகள், உங்கள் வியாபாரம், உங்களது குடும்ப வாழ்க்கை, உங்களது உறவினர்கள் மத்தியிலான வாழ்க்கை, நண்பர்களுடனான உறவு எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இன்னைக்கு கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியங்க. ஸோ அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மீது இருக்கக்கூடிய தேவையில்லாத விமர்சன பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்காம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்கள் மேல இருக்கக்கூடிய பழிபாவங்கள் எல்லாம் தானாக நீங்கிவிடும். நீங்க அமைதியாக இருந்து இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அலுவலக பணிகள்லையும் உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க யாரு கூடயும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். கவனமாக உங்க பணிகளை அதிகமான ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய அனுபவ அறிவு மூலமாக நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கிறது நல்லதுங்க. மாற்றங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது நல்ல மாற்றங்களாக அது அமைதாங்கிறத நீங்க சிந்தித்து செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக தான் சில நிதி நெருக்கடிகளை நீங்கள் தவிர்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.